வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டனா இங்கேருந்து கரெக்டாக இளஞ்சி போகிற ரோட்டில் குற்றாலம் போகிற ரோட்டில் ஐயாபுரம் இருக்குது. இந்த ஐயாபுரத்துலேருந்து அழகாபுரம் போகிற மெயின் ரோட்டு மேலே ஒரு 4 மாமரம், ஒரு சூப்பரான மாமரத்தோட ஒரு 20 சென்ட் ரோட்டு மேலேயே பஸ் ரூட்டில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் தொழில் சார்ந்த தேவைக்கும் ஒரு சூப்பரான இடம். மெயின் ரோட்டு மேலே இருக்குது. இது கரெக்டாக குத்துக்கல் வலசை ரவுண்டனா தென்காசிலே குத்துக்கல் வலசை தான் ரொம்ப வேகமாக டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியா. ஏன்னா இங்கே எல்லாமே ரோடு ஃபுல்லாகவே உங்களுக்கு 30 அடி 40 அடி 50 அடி ரோடாக இருக்கும். அதனால் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது குத்துக்கல் வலசை. கரெக்டாக ரவுண்டனால இருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட்டில் இருக்கிறது தான் ஐயாபுரம் ஊர். ஒரு சூப்பரான வில்லேஜ். இந்த ரோட்டு வழியாக நீங்கள் வேதம்புதூர், அழகாபுரம், அப்படியே செங்கோட்டைக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஷார்ட்டாக போயிடலாம். நல்ல பெரிய ஊர் இது. இது வேதம்புதூர். அடுத்து ஐயாபுரத்தை தாண்டினது இந்த வேதம்புதூர் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. இது பக்கத்தில் பள்ளிவாசலும் இருக்குது. எல்லா மக்களும் இருக்கிற ஒரு நல்ல ஏரியாவில் பஸ் ரூட் மேலே இருக்குது. இந்த ரோட்டு மேலே வந்துடும் உங்களுக்கு. இந்த ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 2-3 ஸ்கூல் இருக்குது. வேல்ஸ் ஸ்கூலு, நர்சரி ஸ்கூலு, ஒரு பெரிய ஒரு ரைஸ் மில் இருக்குது. இப்படி தொழில் சார்ந்த தேவைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு சூப்பராக செட் ஆகும். இதான் இடம். கரெக்டாக அந்த ரோட்டு மேலே இருக்குது. கரெக்டாக அந்த இடம் குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து 3.5 கிலோமீட்டர் வரும். இது அழகாபுரம் பஸ் ஸ்டாப்பு. நம்ம பார்க்க போகிற இடமே பஸ் ரூட்டு மேலே தான் இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்துடும். அழகாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே வேதமுத்தரை பார்த்து ஐயாபுரம் வழியாக வரும்போது பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைய கட்டி வச்சுருக்காங்க. இந்த வீடுகளுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் உடனே வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் லெவலில் பெரிய லெவலில் கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். மெயின் ரோட்டு மேலே இருக்கிறதுனால ஒரு நல்ல சேஃபான ஏரியா. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டு வேலி போட்டு கேட்டு போட்டு வச்சுட்டிங்கன்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. 20 சென்ட்டில் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். வேதம்புதூர் ரோடு கரெக்டாக அளவு பார்த்தீங்கன்னா கல் ஊனி வச்சுருக்காங்க. சர்வேரை வச்சு அளந்து கருவூனி சர்வேரை வச்சு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 57 அடி இருக்குது 20 சென்ட்டுக்கு. யாராவது ரெண்டாக பிரித்து 10 10 சென்ட்டாக நாங்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கும் கொடுக்க தயாரவங்க. ஏன்னா ஒரு ஆள் மட்டும் 10 சென்ட் கேட்டாங்கன்னா இன்னொரு 10 சென்ட் கிடந்துரும். ஏன்னா ஃப்ரண்டேஜ் கம்மியாக வரும். அதனால் 2 பேர் சேர்ந்து கேட்டாங்கன்னா பிரித்து கொடுத்துருவாங்க. 4 மாமரம் இருக்குது, பெரிய மரம் எல்லாமே. மாமரத்துக்கு நடுவில் ஒரு சூப்பராக ஒரு கார்டனோட ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம். தென்காசி ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு சூப்பரான இடம். ஒரு குடோனோ இல்லை சின்னதாக ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா அதுக்கு நல்ல ஏற்ற இடம் இது.
இதில் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, முன்னாடி ரோடு பின்னாடி ரோடு, பின்னாடி நல்ல பெரிய ரோடு 30 அடி ரோடு, முன்னாடியும் 30 அடி ரோடு. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். இது கண்டினியூட்டியாக பின்னாடி வேணால் நீங்கள் 1 ஏக்கர் 1.5 ஏக்கராக இடம் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். பின்னாடி உள்ள இடத்துக்கு சைடில் ஒரு பெரிய ரோடே போகுது. கரெக்டாக அளந்து நூல் பிடிச்சது, அந்த நூலே அப்படியே இருக்குது. தேவையான இன்னொருக்க கூட அளந்து கொடுத்துருவாங்க. இப்போ கரெக்டாக சீசன் ஸ்டார்ட் ஆகுது மாமரம். அதனால் மாங்காய் வந்து பூ பூத்துருக்கு. மாங்காய் இப்போ தான் சின்ன வடுவாக வச்சுருக்கு. இது கரெக்டாக 2 மாதத்தில் நல்ல பெரிய மாங்காய் ஆயிரும். 4 மரம் நல்ல பெரிய மரமாக இருக்குது. இன்னும் தேவைன்னா கூட வீட்டுக்கு நீங்கள் கேட்க மாதிரி சப்போட்டா மரம், சீத்தா மரம், கொய்யா மரம் இப்படி நிறையா வச்சு நடுசில் ஒரு பெரிய வீடாக கட்டிக்கலாம். இடம் பஞ்சாயத்தில் வர்றதுனால நீங்கள் வீட்டுக்கு மட்டும் அப்ரூவல் வாங்கி வீடு கட்டிக்கலாம். மேல் பக்கமாக சுற்றி வரப்பு இருக்குது, பின்னாடி வரப்பு இருக்குது, பின்னாடி ரோடு இருக்குது. ஒரு நல்ல இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. குத்துக்கல் வலசுக்கிட்ட இந்த ரேட்டுக்கு இடம் கிடைக்காது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இந்த ஏரியாவில் போட்டிருந்தோம், டக்கு டக்குன்னு சேல் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக வந்திருக்கு. ஆல்ரெடி ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம், என்கொயரி நிறையா இருந்துச்சு. பெரிய வீடியோவை கேட்டவங்களுக்கு பெரிய வீடியோவே போட்டிருக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக கல்லூனி வச்சுருக்கிறாங்க அளவு. மேல் பக்கமும் கல்லூனி வச்சுருக்கிறாங்க. பின்னாடி பாதை 30 அடி பாதை. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல இடம், ரோட்டு மேலே. பின்னாடி உள்ள இந்த இடமும் சேலுக்கு தான் இருக்குது. மொத்தம் 1.25 ஏக்கர் இருக்குது. அதுக்கு முன்னாடியும் 30 அடி பாதை இருக்குது. அதுக்கு வழி சைடில் வந்துடும். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 2,10,000 ரூபா தான் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். மொத்தமாக வாங்கினீங்கன்னா பெஸ்ட் ரேட்டில் நாங்களே பண்ணி தரோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.